நான் புரியுளத்துலேருந்து வர்றேன். என் பேர் முத்துவேல். அவங்க இஸ்லாமத்தில் வந்து 5 கடமை இருக்குது. 5 கடமையில் ஜமாத்துன்னு ஒரு கடமை இருக்குது, சக்காத்து. அது வந்து எல்லாம் சரியாக செய்கிறாங்க.
ஐயா எங்க சமூகத்தை பற்றிய கொஞ்சம் தீர்க்கமான சிந்தனையோடு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, முஸ்லீம்களுக்கு முக்கியமான கடமைகள் 5 கடமை இருக்கிறது. ஒன்று, இறைவனை நம்புவது, இறைவனுக்காக தொழுகை செய்வது, இறைவனுக்காக நோன்பிருப்பது, இறைவனுடைய வழியிலேயே பொருளாதாரத்தை ஒரு குறிப்பிட்ட சதவீதத்திற்கு மேல ஏழை எளிய மக்களுக்கு எடுத்து கொடுப்பது, இறைவனின் ஆலயம் ஆரம்பத்தில் சொன்னல ஹஜ்ஜுக்கு செல்வது. இந்த 5 கடமைகள் இஸ்லாத்துடைய மிக முக்கியமான கடமைகள். இப்ப ஐயாவுடைய கேள்வி என்னன்னா, இதுல அந்த ஜக்காத்துங்கிற பொருளாதார கடமை, இந்த கடமையை எல்லாரும் செய்யறாங்களா? இது என்ன கடமைன்னு கேட்டா, ஒருத்தர் ஒரு செல்வந்தரா இருந்தார்னா அவருடைய செல்வத்தில இருந்து 2.5% எடுத்து ஏழைகளுக்கு கொடுத்துடணும். இதுதான் இந்த ஜக்காத்து என்ற பொருளாதார கடமைக்கான விளக்கம். இதை எல்லாரும் செய்யறாங்களான்னு கேட்கறாங்க. எல்லாரும் செய்யறாங்கன்னு உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஏன்னா கரெக்டா இதை செஞ்சிருந்தா இன்னைக்கு எங்க சமுதாயம் எப்படி இருக்குதோ அப்படி இருக்க தேவையில்லை. இந்த நாட்டிலேயே பொருளாதாரத்துல ரொம்ப ரொம்ப பின்தங்கி கிடக்கிற சமூகம் முஸ்லிம்கள் தான் என்று சமீபத்தில் அமைக்கப்பட்ட மத்திய அரசாங்கத்துடைய 2 கமிஷன்கள் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது. வேற எந்த சமுதாயத்திலையும் எங்களை மாதிரி வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க இல்லவே இல்லை. 100க்கு 35 பேர் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறோம். வறுமை கோட்டிற்கு கீழே 100க்கு 35 பேர் இருக்கிறோம். மற்ற எந்த சமூகத்தை எடுத்தாலும் இருக்கிறாங்க 10%, 8%, 5%, 4% இப்படிதான் இருக்கிறாங்க. எங்களுடைய சமூகத்துல தான் 35% பேர் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறார்கள். இப்ப இந்த வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிற மக்களை அவங்கள கைதூக்கி பொருளாதார ரீதியாக தன்னிறைவு பெற்றவர்களாக ஆக்குவதற்காகத்தான் இந்த சட்டத்தையே சொல்லி இருக்கு. இருக்கிற செல்வந்தர்கள் இருக்கிற பங்கு வச்சு கரெக்டா கொடுக்க வேண்டியதை கொடுத்தா ஒவ்வொருத்தரையும் டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ராஜபாளையத்துல ஒரு ஏழையை பார்க்க இயலாது, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு ஏழையை பார்க்க முடியாது, நாட்டுல ஒரு ஏழை இல்லை. நபிகள் நாயகம் காலத்துல அப்படி செஞ்சாங்க. நபிகள் நாயகம் ஆரம்பத்துல ரொம்ப ஏழ்மையில இருந்தாங்க. இறைவனிடமிருந்து இந்த சட்டம் வந்ததுக்கு பிறகு அவங்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியில இருந்து அந்த டாக்ஸை கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் விநியோகிச்சாங்க. அவங்க மரணிக்கிற காலத்திலேயே சூழ்நிலை தலைகீழா புரட்டி போட்டுட்டாங்க. தேடி தேடி அலைகிற மாதிரி, யாருக்காவது தேவை இருக்குதா, பணம் வேணுமா, பிசினஸ் பண்றீங்களா, கஷ்டப்படுற யாராவது இருக்கீங்களா அப்படின்னு அவங்கள தேடி அலைகிற அளவுக்கு சூழ்நிலையை மாத்திட்டாங்க. ஏன்னா 2.5% சாதாரண அளவு இல்லை. 1 கோடி ரூபா வச்சிருக்கிறோட கணக்கு பண்ணா எவ்வளவு பெரிய தொகை. இந்த மாதிரி 50 பேரத்துல கணக்கு பண்ணா எவ்வளவு பெரிய தொகை சேரும். ஒவ்வொருத்தருக்கும் 10 லட்சம். உனக்கு என்னப்பா தெரியும், நல்ல தொழில் தெரியுமா, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கியா, இந்த உனக்கு 25 லட்சம் ரூபா புடி, ஒரு ஹோட்டலை கட்டு, நல்ல முறையில் பிசினஸ் பண்ணு, அடுத்த வருஷம் நீ இந்த டாக்ஸை செலுத்துற அளவுக்கு செல்வந்தனா மாறிப்போ என்று லட்ச லட்சமா.
ஏதோ 50 ரூபா 100 ரூபா எடுத்து கொடுக்கறது இல்ல, அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்கிற அளவிற்கு பெருந்தொகையை கொடுப்பதற்கு தான் இந்த திட்டமே எங்களுக்கு போடப்பட்டிருக்கிறது. ஆனால் எங்கள் சமூகத்துல சொல்லிக் கொள்கிற அளவிற்கு பெரும்பாலான மக்கள் அதை நடைமுறைப்படுத்தவே இல்லை. ஏன்னா எங்களுக்கு கடந்த காலத்துல எங்களுடைய இஸ்லாத்தை எங்களுக்கு சொல்லி தந்தாங்கல்ல, எங்களுக்கு சொல்லி தந்த மார்க்க விற்பனர்கள், அறிஞர் பெருமக்கள், மத குருமார்கள், அவங்க இதையெல்லாம் எங்களுக்கு விழிப்புணர்ச்சியோடு சொல்லி தரல. அரைகுறையா சொல்லி தந்து ஏதோ 5 ரூபா 10 ரூபா கொடுத்தா போதும்பா இப்படி எல்லாம் அந்த சட்டத்தை முறையா எடுத்து சொல்லாத காரணத்தினால அந்த கடமையை எங்க மக்கள் நிறைய பேர் பாழாக்கிட்டாங்க. ஆனா இப்போதைக்கு சமீப காலமாக இந்த விஷயத்தை நாங்கள் எடுத்து சொல்லி, இது இஸ்லாத்துல ரொம்ப முக்கியமான கடமை, நம்முடைய சமுதாயத்தில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, எல்லா சமுதாய மக்கள்லையும் ஏழைகள் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் விநியோகம் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம், முஸ்லீமுக்கு மட்டும்தான் இல்லை, எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு சொல்லக்கூடிய மார்க்கம் இது. அது மாதிரி கொடுங்கன்னு சொல்லி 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 நாங்க ஊரு ஊரா போய் பிரச்சாரம் பண்ணி நாங்களே அதுக்காக ஒரு அமைப்பை உருவாக்கி வச்சிருக்கிறோம், பைத்துல் மால் அப்படிங்கிற பேர்ல. அதுல வந்து இந்த மாதிரியான பணத்தை வரவு வச்சு அதை சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட இருந்து அந்த மனுவை வாங்கி ஏழை எளியவர்கள் யாராவது எங்களுக்கு லெட்டர் கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு இந்த தொழில் தெரியும், உதவி செய்யுங்க, அது மருத்துவ உதவி தேவைப்படுது அப்படின்னு எங்களை அனுப்புனா எங்களுடைய சக்திக்கு உட்பட்டு நாங்கள் வசூல் பண்ணி வச்சிருக்கோம்ல, அந்த தொகையிலிருந்து அதை கொடுத்து கொண்டே இருக்கிறோம். ஆனா இதுவே 100% இல்லை, மிஞ்சி போனா ஒரு 5% இருக்கலாம். 100க்கு 5 பேருங்கிற லெவல் தானே தவிர அதுலேயே ஓரளவுக்கு நிறைய மக்களுக்கு நாங்கள் செஞ்சிருக்கிறோம். மீதி இருக்கிற 95 பேரும் அவங்களுடைய இந்த கடமையை செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா உண்மையிலே இந்த சமூகத்துல, இந்த நாட்டுல ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். அதை நோக்கி மக்களை அழைத்து சென்று கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்திலே கண்டிப்பாக அந்த கடமையை முழுமையாக நிறைவேற்றுகிற மக்கள் உருவாகுவார்கள் என்று நாங்கள்